சிங்கப்பெண் சீரியல் நடிகை வீட்டில் திடீர்னு தற்கொலை அப்படிங்கிற மிக முக்கியமான செய்தி வெளியாகி அனைவரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய மிக முக்கியமான சீரியல் சிங்கப்பெண்ணே. இந்த சீரியல் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பயங்கரமான ரீச் ஆயிருக்கு. அதற்கு காரணம் இந்த சீரியலுடைய கதைக்களம் தான். இது வரைக்கும் சின்னத்திரை அப்படின்னாலே சீரியல் அப்படிங்கிறது மாமியார் மருமகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சண்டை காட்சிகள் நடந்த ஒரு சீரியலா தான் எல்லா சீரியலுமே பார்க்கப்படுது. ஆனா அதுல சன் டிவில வித்தியாசமான கதைக்களத்தோட இந்த சிங்கப்பெண்ணே சீரியல் வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல நடிகை ஆனந்தியா நடிச்சிட்டு இருக்க கதாபாத்திரம் தான் மனிஷா மகேஷ். இவங்க ஒரு மலையாள சீரியல் நடிகை. சொல்லப்போனா இவங்க ஒரு மாடலிங் துறையில சேர்ந்தவங்க. இவங்க நிறைய மாடலிங் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கு மலையாளத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த சீரியல் நடிச்சு பயங்கரமா ஹிட் ஆயிருக்காங்க. அதன் காரணமாக தான் அவங்களுக்கு சன் டிவில சிங்கப்பெண்ணே சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ஆனந்தி கதாபாத்திரத்துல மனிஷா மகேஷ் அவங்களுடைய யதார்த்தமான நகைச்சுவையான சூப்பரான ஒரு நடிப்பை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. தனக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை தமிழ் சினிமாவில உருவாக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க கண்டிப்பா சின்ன திரையில நல்ல ஒரு நடிகையா பயங்கரமா வலம் வருவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்ற அளவுக்கு அவங்க தனக்கென ஒரு தனி பாதையை உருவாக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த சீரியல்ல ரொம்ப அழகா நடிச்சிட்டு இருக்காங்க மனிஷா மகேஷ். இந்த ஆனந்தி கதாபாத்திரத்துல பொறுத்த வரைக்கும் இந்த சீரியல்ல மகேஷ் அன்பு அப்படிங்கிற ரெண்டு பேரும் இந்த ஆனந்திங்கிற கதாபாத்திரத்தை காதலிக்கிறாங்க. ஆனா அதுல ஆனந்தி எப்படியோ யார் மூலியமாவோ கர்ப்பமாயிடுறாங்க. அதாவது மறைமுகமா மகேஷ் மூலியமா தான் கர்ப்பமாகறாங்க. ஆனா அன்பு ஆனந்தி யாரு கர்ப்பமாக்கினாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு அன்பு ஆனந்தி கழுத்துல தாலியும் கட்டிடாரு. இந்த இடத்துல ஆனந்தி தான் வயிற்று வளர குழந்தை யாருன்னு தெரியல, அதுக்குள்ள என் கழுத்துல ஒரு தாலியும் கட்டிட்டாங்க எனக்கு தெரியாமலே, இப்படி என் வாழ்க்கை ஒட்டுமொத்தமா சீரழிஞ்சு போச்சு, இதுக்கெல்லாம் காரணம் யாரு, இதை நான் எப்படி சரி பண்ண போறேன்னு ஒரு குழப்பத்தோட சுத்திட்டு இருக்காங்க ஆனந்தி. இப்படியாப்பட்ட ஆனந்தி இதுக்கப்புறம் வாழ்க்கையில என்ன பண்ண போறாங்க? தான் வயிற்றுல வளர்ற குழந்தை மகேஷ்னு தெரிஞ்சா ஆனந்தி என்ன பண்ணுவாங்க? அப்போ ஆனந்தி அன்பு கூட வாழ்வாங்களா இல்ல மகேஷ் கூட வாழ்வாங்களா அப்படிங்கிறதான் இப்போ பார்க்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இயக்குனர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு நாளுக்கு நாள் இந்த சீரியல் எதிர்பார்ப்போட உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு. எல்லாருமே எப்படி இந்த சீரியலை கொண்டு முடிக்க போறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் தினம் தினம் விறுவிறுப்பா அந்த சீரியலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட இந்த நேரத்துல ஆனந்தி அன்பு என் கழுத்துல தாலி கட்டிட்டான், என்னால அந்த குழந்தைய சுமக்கவும் முடியல, இந்த தாலியும் சுமக்க முடியல, ரெண்டுமே எனக்கு என் உயிரை வாங்க போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க, ஃபீல் பண்றாங்க. ஒரு பக்கம் அந்த அன்போடைய அம்மா என் மகனுடைய வாழ்க்கையை நீ கெடுத்துட்ட, யார் மூலியமாவும் வயிற்றுல ஒரு குழந்தைய வாங்கிக்கிட்டு வந்து இப்போ என் குடும்பத்தை ஏன்டி இப்படி கஷ்டப்படுத்துற, என் குடும்பத்தை ஏன் அசிங்கப்படுத்துற, தயவு செஞ்சு என் பையனை விட்டுட்டு போய் தொலை அப்படின்னு கண்டபடி அன்பு அம்மா ஆனந்தியை திட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தன்னால தான் குடும்பத்துக்கும் நிம்மதி இல்லை, தன்னை சார்ந்தவன் குடும்பத்துக்கும் நிம்மதி இல்லை, இப்படி யாருமே நிம்மதி இல்லாம ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு மனசுடைஞ்சு போற ஆனந்தி திடீர்னு தற்கொலை முயற்சி எடுக்கிறாங்க. ஸோ தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது அன்பு கனவு மூலயமா அப்படியே பயங்கரமா கதறி அழுகுறாரு. ஆனந்தி இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாரு. இந்த வீடியோக்கள் தான் இப்போ இணையத்துல அதிவேகமா பரவிட்டு இருக்கு. அதாவது ஆனந்தி தற்கொலை பண்ணிக்கிறான்னு முடிவு எடுக்கிறாங்க. ஆனா ஆனந்தியுடைய மனநிலைமைய அன்பு புரிஞ்சுக்கிறாரு. ஆனந்தி தற்கொலை பண்ணிக்கிட்ட மாதிரி அன்பு கனவு காண்றாரு. அந்த கனவு காண்ற சின்ன ப்ரொமோ தான் இணையத்துல வெளியான உடனே மனிஷா மகேஷ் எதுக்காக இப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாருமே பயந்தும் போயிருக்காங்க. ஆனா இது உண்மையா நடந்த தற்கொலை அல்ல அப்படின்னும், இது சீரியல்ல அன்பு கண்ட கனவு தான் அப்படின்னு விஷயங்கள் தான் இப்போ ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.